அக்கா, கொப்பளம் கொப்பளமா தெரியுது. உண்மையான மூஞ்சி தெரியுது. அப்ப ஏன்?
எப்படிடா? உங்க பாரு ரெண்டு. டேய், வாங்க ரெண்டு பேத்துக்கா. கிறுக்காட்டம் தட்டிட்டு இருக்குது ரெண்டு. ஏய், விடு, விடு. உள்ள கொண்டு போய் வைடா. ஏண்டா, குண்டாலாம் எடுத்து போட்டு உடைச்சிருந்தா அடி வாங்கிக்குவேன்.
ஹாய் கைஸ், இன்னும் யாருமே இல்லை. இன்னும் யாரையுமே காணோமே. ஐயோப்பா. அக்கா, நீ கொஞ்சம் மூஞ்சி தள்ளி வைக்க. ஏன் மூஞ்சி தெரியல, ஏன் மூஞ்சி தெரியல.
உங்க சித்தப்பாவை வேட்டி சட்டை எடுத்துட்டு வர சொல்லு. பொய், நிஜமா. நாளைக்கு எப்படியே கலக்கலா இருக்க போறோம் புஜ்ஜி, வேட்டி சட்டை போட்டு.
ஐயோ, என்ன போய்.
ஒன்று வேட்டி சட்டை உங்க அம்மா தான் நல்லா இருந்து தைச்சு கொடுத்துருக்காங்க. சட்டை மட்டும் எடுத்து அங்கேயும் இருந்துச்சு சபரி, நான் பார்க்கல அந்த கடையில். இப்போ ட்ரெஸ் எடுத்து வந்தேன்ல, அந்த கடையில் பார்க்கவே இல்லை. யாரையுமே காணோம்.
இல்லைன்னா தூங்கி இருக்காங்களோ?
எல்லாரும் தூங்கியிருப்பாங்களா?
இல்லை சாப்பிட்டுட்டு இருக்காங்களா?
ஹாய், ஹலோ மக்களே, எங்க யாரையும் காணோம், யாரையும் காணோம்.
எங்க போனாங்க? எனக்கு எதுவும்